ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் பச்சடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? நான் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு செங்காய் மாங்காய் நல்லா துருவிக்கோங்க. நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த கிண்ணத்தை தான் நான் அளக்க போகிறேன்.
ஒரு மாங்காய்க்கு வந்து எனக்கு ரெண்டு கிண்ணம் அளவு வந்தது. சரியாக ரெண்டு கிண்ணம் அளவு எனக்கு வந்திருக்கு. பாருங்க, நான் அளந்துட்டேன். பாருங்க, ரெண்டாயிடுச்சு. கடாயில் நான் அந்த அளந்து வச்சுருந்த மாங்காய் துருவலை நான் வறுத்துக்கிறேன். கையில் கேமரா இருக்கனால எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதே கிண்ணம் அளவுக்கு முக்கா கல் உப்பு எடுத்துக்கிட்டேன். இது வானிலை போட்டு சேம் பேன்லேயே போட்டு நான் வறுத்துட்டேன். நல்லா வறுத்துக்கணும். நமக்கே தெரியும், ஒரு ப்ரௌனிஷாக லைட் ப்ரௌனாக வரும்போது எடுத்துக்கலாம். அதாவது கடுகு வெந்தயம் ரெண்டு டீஸ்பூன் போட்டுட்டேன். இது நல்லா வறுத்துட்டு நான் பொடி பண்ணி வச்சுக்க போகிறேன். பொடி பண்ண வறுத்து வச்சுருக்கிறதுல நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். வானிலையில் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து கடுகு ஒரு டீஸ்பூன்னு, வெந்தயம், நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ நம்ம பூண்டு தூள் பண்ணி வச்சுக்க பூண்டையும் போட்டுட்டேன். அதுவும் நல்லா வள வ வதங்கணும். நல்லா மணம் வருது பாருங்கள். வதக்கும் போதே நல்லா தெரியும், மணமாக இருக்கும். இதில் வந்து நம்ம என்னென்ன ஆட் பண்ண போகிறோன்னா, காய்ந்த கருவேப்பிலை, அப்புறமா பச்சை மிளகாய், காய்ந்த பச்சை மிளகாய், சிவப்பு பச்சை மிளகாய் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினோடனே நல்லா வதங்கி வரட்டும். நீங்கள் வதக்கப்போ அந்த ஸ்மெல்லே உங்களுக்கு நல்லா தெரியும். இதில் நம்ம கொஞ்சம் பெருங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் சேம் அதே கப் அளவுக்கு மிளகாத்தூள்னா கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணி, எனக்கு காரம் ஒத்துக்காது. ஸோ அதனால் ஒரு கப்பு தான் அளவு, ஒரு கப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. சேம் எடுத்தாலும் அந்த ஒரே கப்பு தான் மிளகாத்தூள். குழம்பு மிளகாத்தூள் போடுங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். அந்த கார வாசனைலாம் போகணும். நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வதக்கிலாம் வச்சோம்ல, அதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சூடாக இருக்குது, கொஞ்சம் பத்திரமாகவே ஆட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு கையில் ஃபோனு இருக்குது, ஒரு கையில் கடாய் இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது செய்கிறப்போ. ஸோ நான் வதக்கி வச்சுருக்க பொருள்லாம் போட்டு வச்சுருக்கேன் பாருங்களேன். எப்படி நல்லா வதங்கி எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கலர் வந்திருக்கு. கலருக்கு நீங்கள் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் கூட ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அது உங்களோட ஆப்ஷனு. ஏன்னா நான் குழம்பு மிளகாய்த்தூளை வந்து ஆல்ரெடி வந்து காஷ்மீர் மிளகாய் போட்டு இருக்குது பாருங்கள். இதை வந்து நான் ஒரு கிளாஸ் பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுக்கினேன். பிளாஸ்டிக்கில் நீங்கள் சேவ் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா அது கெட்டு போயிடும். இதுமாதிரி ஒரு கிளாஸ் பாட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து சிக்ஸ் மந்த் வரைக்கும் உங்களுக்கு நல்லா யூஸ் ஆ பண்ணிக்கலாம். Thank you.